இந்த 63 நாயன்மார்கள் போன வட்டம் வீடியோ எண்டில் உங்களுக்கு ஒரு ஒருத்தவங்களா காட்டுறேன் யார் யாருன்னு. இதுதான் ஃபஸ்ட்டு. இங்க பாருங்க, தில்லைவாழ் அந்தணர், நீலகண்ட நாயனார், இவர் இயற்பகை நாயனார். இது ஒவ்வொருக்கும் ஒரு ஒரு இது, ஒவ்வொரு நாயனாருக்கும் ஒரு ஒரு கதை இருக்கும். இது ஏதாவது எனக்கு கதை தெரிஞ்சால் உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச கதையை மட்டும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இவர் கதை உங்களுக்கு தெரியும், கண்ணப்ப நாயனார். இவர் கதை என்ன? சிவன் அவர் கண்ணை பிடுங்கிட்டு அந்த சிவபெருமான் மீது அவர் காலை வச்சிருக்காரு பாருங்க. இது நம்ம எல்லா கதையிலும் படிச்சிருப்போம். கண்ணப்ப நாயனார். எல்லாம் இதில் இதுக்குரிய ஸ்டோரிஸ்லாம் எனக்கு தெரியாது. உங்களுக்கு அந்த நாயன்மார்கள் மட்டும் காட்டுறேன். இவர் உருத்திர பசுபதி நாயனார். நீங்கள் முந்தி படிச்சிருப்பீங்க, 63 நாயன்மார்கள்னு பாடங்கள்ல இருக்கும். இவர் தெரியும், திருநாவுக்கரசு நாயனார். இவரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. இவர் குலசிறை நாயனார். மூர்க்க நாயனார். சிறப்புலி நாயனார். நான் உங்களுக்கு 63 நாயன்மார்களையும் காட்டிடுவேன்.
இவர் தான் செருத்துணை நாயனார், புகழ்த்துணை நாயனார் இவர். அடுத்து எல்லாம் கடைசி நாயன்மார்கள். உங்களை நான் 63 நாயன்மார்களும் காட்டிட்டேன். 63 நாயன்மார்களையும் உங்களை நான் காட்டிட்டேன். எஸ் சிவன், நடராஜர், ராஜர், அண்ணாமலை, இது அவங்களோட ஒய்ஃபு. வாங்க அடுத்து சாமிக்கு வருவோம். எப்பயும் போல எல்லாம் நான் உங்களை என் வீடியோ பார்த்தவங்க ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. மதுரை மீனாட்சி அம்மன். மேலே கிளி இருக்கு பார்த்தீங்களா? மதுரை மீனாட்சி அம்மன். அடுத்து கரும்பு வச்சுருப்பாங்க. காஞ்சி காமாட்சி. இவங்க காசி விசாலாட்சி. காசி விசாலாட்சி. 3 பேருமே அக்கா தங்கச்சி. இவங்க பாருங்க, எல்லாம் பச்சை பட்டு உடுத்திருக்காங்க. பிள்ளையார்பட்டி விநாயகர், தங்க விநாயகர், பஞ்சமுக விநாயகர், பத்ரகாளி அம்மன், மாரியம்மன், முப்பிடாரி அம்மன். அதே மாதிரி எப்பயுமே எலுமிச்சம்பழம் நம்ம சொல்கிறது மொதல் பாயிண்ட் தான். எலுமிச்சம்பழம் எப்பயுமே பூஜை அறையில் இருக்கணும். இது வந்து கலசம் மாதிரி நம்ம கோபுரத்தில் ஐயருக்கு கொண்டு வந்து ஊற்றுவாங்கள்ல நீர், அந்த கலசம் மாதிரி இது பூஜை அறையில் வச்சு இதுக்கு ஒரு தட்டு கொடுத்துருப்பாங்க, அதுக்குள்ளே வச்சு வச்சுட்டு போனாங்க. அதுக்கு மேலே இந்த எலுமிச்சம்பழம். அதே மாதிரி வேல் உங்கள் பூஜை அறையில் வேல் இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு வேல் வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி அன்னபூர்ணி அம்மன். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையா எல்லா படத்துக்கும் பூ போட்டோம். காலையிலேயே பூ போட்டு கும்பிட்டாச்சு. அன்னபூர்ணி அம்மன். இது பிள்ளையார்பட்டியில் வாங்கின கற்பக விநாயகர். குபேரர் இங்கே இருக்கு. குபேரர், குபேரர் திருப்பதி. வெள்ளை சாய்பாபா வெண்ணிறத்தில் இருப்பாங்க. சாய்பாபா இங்கே இருங்க. குட்டி கண்ணன், குட்டி கண்ணன் அவர் கையில் ஒன்று வச்சிருப்பாரே, புல்லாங்குழல். இது சாய்பாபா தான். சீரடி சாய்பாபா. இங்கே எப்பயுமே இந்த ஸ்வஸ்திக்கு உங்கள் பூஜை அறையில் இந்த ஸ்வஸ்திக் இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ அந்த பாதமும் நாங்கள் ஒட்டி வச்சுருக்கோம். இது வந்து கடவுளே உள்ளே வந்த மாதிரி இருக்கும். அதுக்கு தான் இது வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த மாதிரிலாம் நான் ஒட்டியிருப்பேன். மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சி. 3 அம்மனும் சேர்ந்து வச்சுருந்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதான் நாங்கள் 3 அம்மனையும் சேர்த்து ஒட்டியிருக்கோம். இது பாருங்க, கைலை அதுக்கு கீழே அருணாச்சலர். கீழே பாருங்க, இங்கிட்ட மீனாட்சி, முருகர். எப்பயுமே விளக்குல எண்ணெய் நிறையா இருக்கணும். நீங்கள் விளக்கு எந்த பூ போடுற ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விளக்குக்கு பூ வச்ச பிறகு தான் நீங்கள் மற்ற கடவுளுக்கெல்லாம் பூ போடுங்க. அதே மாதிரி இவங்க ஏற்கனவே நான் காட்டியிருப்பேன் என் வீடியோவில் பார்த்தவங்க. கந்தா தானியத்திலே செஞ்ச விநாயகர், தானியங்களெல்லாம் வச்சு செஞ்சுருக்காங்க இந்த விநாயகரை. ஃபுல்லாமே உள்ளே இருக்க ஃபுல்லாக தானியம், நவதானியங்கள் சொல்லுவாங்கள்ல, எல்லா பருப்பு வகையும் சேர்ந்து இந்த இருக்கு பாருங்கள். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி எப்போ எப்போ நீங்கள் உங்கள் அரிசி தீர்ந்தோன்னே புது அரிசி ஓப்பன் பண்ணுறீங்களோ அப்போ இந்த அரிசியை ஒரு பாக்ஸில் போட்டு புது அரிசியை அன்னபூர்ணிக்கு வச்சுருங்க. அன்னபூர்ணி அம்மாவுக்கு. இந்த பாருங்க அன்னபூர்ணி. இந்த அரிசி வீட்டில் இருக்க இருக்க நமக்கு பாருங்கள், நான் எப்பப்போ அரிசி மாற்றிக்கிட்டே இருப்பேன். பிறகு அதை நீங்கள் வேஸ்ட் பண்ணக்கூடாது. சாப்பாடு ஆக்கும்போது அந்த அரிசியை யூஸ் பண்ணிக்கணும். இந்த மகாலட்சுமி, விநாயகர், சாய்பாபா. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் எப்படி எப்படி பூஜை அறையில் என்னென்ன எப்படி வைக்கணும்னு தெரிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி வச்சுருப்பேன். இது வச்சுருக்கேன், ஸ்லோகம் இது எழுதுனது லக்ஷ்மி. இதை வச்சு கும்பிட்டா நல்லதுன்னு சொன்னாங்க, அதையும் வச்சுருக்கோம் நாங்கள். சொல்லி சொன்னாங்க. குட்டி கண்ணன் ரொம்ப குட்டி. இது ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி பிடிச்சி வாங்கினோம் இந்த கிருஷ்ணனை. இது நம்ம கும்பிட்டா நல்லது, நம்ம வீட்டில் வச்சு கும்பிட்டா நல்லது. குட்டி கிருஷ்ணன், பெரிய கிருஷ்ணனோட குட்டி கிருஷ்ணன் நீங்கள் வச்சு கும்பிட்டு பாருங்க. இங்கே ஒரு சாய்பாபா வச்சுருக்கோம். இது எங்கள் ஊர் மாரியம்மன். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் செந்தில் கந்தா என்று சொல்ல கலங்குமே. வெற்றிவேல் வீரவேல். அதே மாதிரி வேல். நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் பூஜை அறையில் வேல் வச்சு கும்பிடுவீங்களா? ஷேர் பண்ணுங்கள் எனக்கு. கண்டிப்பாக முருகனை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு ஒருத்தவங்களுக்கும் விருப்ப கடவுள்னு ஒன்று இருக்கும். எத்தனை தெய்வம் இருந்தாலும் நமக்கு விருப்ப கடவுள்னு பார்க்கும்போது எனக்கு முருகன் தான். உங்களுக்கு என்ன நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சவரை எல்லா படங்களையும் சுத்தம் படுத்தி வாரம் வாரம் வாரத்துக்கு 2 தடவை சுத்தம் பண்ணிடுங்க பூஜை அறையை. முருகன் பாபாவுக்கு கிரீடத்தை மாற்றிடுவோம். தங்க கிரீடம் வைப்போம். கிரீடத்தை மாற்றியாச்சு பாபாவுக்கு. இந்த கிரீடத்தை கீழே வச்சிருவோம். நம்ம எங்கள் பூஜை இதில் எப்பயுமே இந்த ஏரல் மை இருக்கும். இது வச்சுட்டு தான் நாங்கள் தூங்குவோம் எப்போவுமே. அது கீழே வச்சுருப்போம். குங்குமம் மஞ்சள் எல்லாமே கீழே வச்சுருப்போம். எப்பயுமே குங்குமம் உங்கள் பூஜையில் நிறையா இருந்துக்கிட்டே இருக்கணும். குங்குமம் மஞ்சள் எல்லாமே. பிள்ளையார்பட்டி விநாயகர், இதுக்கு ஒரு கதையே இருக்குது. பிள்ளையார்பட்டியில் இந்த மாதிரி விநாயகர் இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி தங்க விநாயகர். இந்த ரெண்டு ஃபோட்டோ தான் நிறையா இருக்கும். ஃபுல்லாக தங்கத்திலே ஆன மாதிரி இருக்கும். இந்த அலங்காரம் ஒரு தடவை பண்ணுவாங்க பிள்ளையார்பட்டியில். திருப்பதி கல்லாலே செஞ்ச திருப்பதி ஃபுல்லாக கல்லாலே செஞ்சுருக்காங்க. அந்த இதை நான் வந்து அதுக்குன்னு ஒரு இது இருந்துச்சு, ஸ்லோகம் மாதிரி, பெருமாளுக்குரிய ஸ்லோகம் தான். அந்த ஸ்லோகத்திலே நான் பெருமாளை வச்சுருக்கேன். அதே மாதிரி எலுமிச்சம்பழம் இது பாருங்க. பூஜை அறையில் நீங்கள் இதை வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. தட்டில் வச்சு வைக்கணும். இது எப்பயுமே தட்டில் வச்சு தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி லட்சுமி படத்தில் இதில் லட்சுமி இடுப்பில் வச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, செல்வம் கீழே கொட்டுற மாதிரி ஃபோட்டோ தான் வைக்கணும். இந்தா மறுபடியும் உங்களுக்கு அந்த 67 நாயன்மார்களை காட்டுறேன். இது நடராஜர். பாருங்க, என் மேலே ஏறி நிற்கிறார் நடராஜர். 63 நாயன்மார்கள். ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு காட்டியிருப்பேன் 63 நாயன்மார்களை. இந்த படம் கிடைக்கிறது கஷ்டம், ஆனால் எங்களுக்கு கிடச்சிச்சு, அதனால் நாங்கள் மாட்டிட்டோம். இது வீட்டில் மாட்டினா ரொம்ப நல்லது. மேக்ஸிமம் யாரும் மாட்ட மாட்டாங்க இந்த மாதிரி, நாங்கள் மாட்டியிருக்கோம். உங்களுக்கு இந்த 64 நாயன்மார்கள் பற்றி தெரியுமா? 63, சாரி, 63 நாயன்மார்களை பற்றி தெரியுமா? எனக்கு நான் சொன்ன மாதிரி எனக்கு தெரிஞ்ச கதை இது ஒன்று மட்டும் தான். கண்ணப்ப நாயனார் கதை மட்டும் தான் தெரியும். இந்த சிவன் மேலே காலை வச்சிருக்கார்ல, இந்த கதை மட்டும் தான் தெரியும் எனக்கு தெரிஞ்சு. மித்ததெல்லாம் சும்மா. இது கேள்விப்பட்டிருக்கீங்களா? உருத்திர பசுபதி நாயனார். இதெல்லாம் நம்ம பாடத்தில் படித்தது தான். நாயனார் திருக்குறிப்பு தொண்ட நாயனார், சண்டேஸ்வர நாயனார். ஆனால் இதுக்கெல்லாம் ஒரு ஒரு கதை இருக்கும். திருநாவுக்கரசு நாயனார், குலசிறை நாயனார், நாயனார், அதிபத்த நாயனார், கலிக்கம்ப நாயனார், கலிய நாயனார். இப்படி கீழே வருவோம். கோட்புலி நாயனார். இதுதான் 63 நாயன்மார்.